எல்லாவருக்கும் நமஸ்காரம் தாங்கள் ஏவரையும் தமிழ் சினிமாலேக்கு சுவாகத்தம் செய்யணும் ராஜ் மற்றும் ராய் மற்றும் கான்பிடண்ட் குழுமத்தின் சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெளிவந்தி படத்தின் பத்திரிகையாளர் சந்திப்பிற்கு வருகை தந்துள்ள உங்கள் அனைவரையும் படக்குழுவினர் சார்பில் அன்புடன் வரவேற்கிறோம் முதலில் ஐடிடென்டி படத்தோட டீம் அவர்களை ஸ்டேஜ் காணிக்கலாம் விசாரணை மற்றும் த்ரில்லர் கதைகளுக்கு பெயர் பெற்ற இயக்குநர்கள் அகில் பால் மற்றும் அனஸ் கான் இருவருக்கும் வாழ்த்துக்கள் என்ற மாபெரும் வெற்றிக்கு பிறகு அகில் பால் இணையும் மூன்றாவது படம் ஐடி டென்ஜி இப்போது இயக்குனர் அகில் பால் அவர்களை மேடை கழிக்கிறோம் ஐ வுட் லைக் டு கால் டிரெக்டர் அகில் பால் நெக்ஸ்ட் நம்ம வினய் அவர்களை மேடை கழிக்கிறோம் வினய் பிளீஸ் கம் அடுத்ததாக ரியல் ஓசிடி கேரக்டர்ல இந்த மேனரிசம் ஆக்டிங் ஸ்டைலிஷ் லுக் காஸ்டியூம் இப்படி ஒரு பர்ஃபெக்டா அவுட்புட் கொடுத்த நடிகர் தயாரிப்பாளர் டொவினோ தாமஸ் அவர்களை மேடை கழிக்கிறோம் ஐடிடென்டி படத்தோட ஐடிடென்டி இவங்க தான் இவங்களும் நம்மளோட பிரஸ்ல சேர்ந்த மாதிரியான ஒரு ரோல் பண்ணியிருக்காங்க நடிகை த்ரிஷா அவர்களை மேடை கழிக்கிறோம் மலையாள சினிமாவில் தொடர்ந்து மிக தரமான நல்ல படங்கள் வந்து கொண்டு இருக்கிறது ஒரு ரைட்டர் தன்னோட கதையில எந்த காம்ப்ரமைஸும் இல்லாமல் ஒரு சுவாரஸ்யம் குறையாமல் கதையை கொண்டு போக வேண்டும் அப்படி ஸ்கிரிப்ட் டயலாக் சஸ்பென்ஸ் ஆக்ஷன் என்று தி வே ஆஃப் பிரசன்ஸ் எல்லாமே ஐடென்டி படத்தோட ஒரு பர்ஃபெக்ட் ஃபிலிம் மேக்கிங் அப்படின்னு சொல்லலாம் செவன்த் டே டேரன்சிக் ஐடென்டென்டி என்று டொவினோ அகில் காம்போ இந்த படத்திலையும் அவுட்ஸ்டாண்டிங் பர்ஃபார்மன்ஸ் ஐ உட் லைக் டு கால் இன்னைட் ஐடெடென்டி படத்தோட டிரெக்டர் ரைட்டர் அகில் பால் வணக்கம் தமிழ்நாடு ോ ഹാപ്പി ടു സ്റ്റാൻഡ് ഇൻ ഫ്രണ്ടു എങ്ങൾ പടം ഐഡൻറ്റി ഇങ്ങനെ തമിഴ്നാട്ടില് നല്ലെല്ലാം പാർത്ത് നന്നായി എൻജോയ് പണ്ടത് അപ്പി താൻ തീരുത് ഫസ്റ്റ് ഡേക്കാൾ ബെറ്റർ കലക്ഷൻ സെക്കൻഡ് ഡേ സെക്കൻഡേക്കാൾ ബെറ്റർ കലക്ഷൻ തേർഡ് ഡേ തേർഡ് ഡേക്കാൾ ബെറ്റർ കളെക്ഷൻ ഫോർ ഡേ ഇത് എങ്ങനുപരിയ റെക്കഗ്നീഷൻ ഇന്ന് പടം പാർത്ത് പടത്തെ പറ്റി നല്ലതായി പേശിയെല്ലാവർക്കും ഇന്ത് ടീം ഫ്രട്ടേറ്റിയുടെ പേരിൽ താങ്ക് യു സോ മച്ച് இந்த படம் அந்த சினிமாட்டோகிராஃபி ஆனாலும் ப்ரொடக்ஷன் டிசைன் ஆனாலும் அந்த ஆக்ஷன் பிளாக் செயஸ் எல்லா சீக்வன்ஸுமே தியேட்டரில் பார்த்து உங்களுக்கு என்ஜாய் பண்ணுற மாதிரி தான் நாங்கள் ஒரு ஒன் ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஒர்க் பண்ணி அப்படி தான் டிசைன் பண்ணுறது நீங்கள் ஆறாவது இந்த படம் தியேட்டரில் போய் பார்க்கறதுக்கு இனியும் பென்னிங் இருந்தால் செய்து தியேட்டரில் போய் இந்த படம் பார்க்கணும் அந்த படத்தை உங்களுக்கு ஒர்க் பண்ணியார் ப்ளீஸ் டூ ஸ்மெட் த வேர்ட் Thank you so much, Tamil Nadu. Thank you so much. மே பரிசாகத்தரும் இளைஞர்களின் கனவு தேவதை சவுத் குயின் தி ஒன் அண்ட் ஒன்லி திரிஷா அவர்களை பேச அழைக்கிறோம் எல்லாருக்கும் வணக்கம் ஹாப்பி நியூ இயர் எப்படி இருக்கீங்க ரொம்ப நாள் ஆச்சு மீட் பண்ணி ஆல் குட் தேங்க்யூ எனக்கு ஆக்சுவலி உங்களை நான் பல படம் ப்ரொமோஷன்ஸ் நிறைய டைம்ஸ் மீட் பண்ணியிருக்கேன் எனக்கு என்ன இதில் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குன்னா ஃபார் த ஃபர்ஸ்ட் டைம் ஐம் ஹியர் ஒரு மலையாளம் படம் ரிலீஸ் ஆகி உங்ககிட்ட பேசுகிறேன் ஸோ தேங்க் யூ தேங்க் யூ ஆல் ஃபார் கம்மிங் அண்ட் ஃபர்ஸ்ட்லி ஐ வாண்ட் தேங்க் ஐடென்டிட்டி டீம் ஐடென்டிட்டி தேங்க்யூ அகில்ஜி தேங்க் யூ அனஸ் இன்னைக்கு வரல அவரு தி வின்னிங் காம்போ எனக்கு எப்போவுமே என்னோட கரியர் கிராஃபில் ஐ ஹாவ் ஹியூஜ் எல்லாத்துக்கும் வந்து நிறைய வாட்டி நான் சொல்லியிருக்கேன் ஐ ஹாவ் ஹியூஜ் ரெஸ்பெக்ட் ஃபார் மலையாளம் சினிமா ஏன்னா அவங்க படம் ஒரு இன்டெலிஜென்ட்டாக எது பார்த்தாலும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அண்ட் ஸோ மச் ஆஃப் ஸ்கோப் இன் மலையாளம் சினிமா எனக்கு எப்போவுமே அது ரொம்ப பிடிக்கும் ஸோ நான் அட்லீஸ்ட் ஒரு வருஷத்துக்கு ஒரு மலையாளம் படம் பண்ணணும்னு எப்போவுமே இருந்தேன் ஃப்ரம் த டைம் ஐ சார் டூயிங் ஹே ஜூட் ஸோ அந்த கரெக்டான டைமில் ஐ மெட் மிஸ் ஆக்கில் அண்ட் அவர் ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் டைம் வீட்டுக்கு வந்து அவர் நரேட் பண்ணுற விதமே ஒரு ரொம்ப விஷுவலாக கிராஃபிக்கலாக அந்த மாதிரி இருந்தது அண்ட் ஐ ஜஸ்ட் நியூ ஆல்மோஸ்ட் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் இன்டூ த ஃபில் சரி எனக்கு ஐ வாண்ட் பி பார்ட் ஆஃப் திஸ் ஃபில்ம் அண்ட் அஃப்கோர்ஸ் டொவினோ பற்றி கேட்கவே வேணாம் ஹீ இஸ் நோன் டு பி தி லக்கி ஸ்டார் ஆஃப் கேரளா ஆல் ஹிஸ் ஃபில்ம்ஸ் அகோர் எனக்கு அவரோட ஃபிலிம் சாய்ஸஸ் ரொம்பவே பிடிக்கும் அண்ட் ரொம்ப கேர் எடுத்து மோர் தென் சரி இது எப்படி போக போறது ஹவு இஸ் இ கோயிங் டு பி ரிசீவ்டு அது மட்டும் இல்லாமல் வாட் இஸ் டிஃப்ரெண்ட் அபவுட் த ஃபில் ஹவு கேன் ஐ பி டிஃப்ரெண்ட் இன் அ ஃபில் ஸோ ஆல்வேஸ் வாண்ட் டு ஒர்க் வித் ட்ரோ வீனோ அண்ட் ஐம் கிளார் இட் ஹாப்பன் இன் திஸ் ஃபிலிம் அண்ட் வினே பற்றி அகென் சொல்லவே வேணாம் ஐ திங்க் விண்ட்ஸ் ஃப்ரம் என்றென்றும் புனகை ஸோ விண் டைம் பேக் அண்ட் இந்த படத்தில் என்னன்னா அப்போது ஸ்டில் கிட்ஸ் அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் ஒரு லவ் ட்ரங்காங்கில் அந்த மாதிரி அந்த ட்ராக்ல போச்சு இது ஒரு மாதிரி டிஃப்ரெண்டாக இருந்தது அண்ட் ஐ திங்க் ஹிஸ் கேரக்டர் இஸ் அமேசிங் இந்த ஃபிலிம் எனக்கு தெரியல எவ்வளோ பேர் எங்கள் படம் பார்த்தீங்களா நானே லாஸ்ட் நைட் தான் பார்த்தேன் இந்த படத்தை பட் அவர் சொன்ன மாதிரி வி ஹேட் அ ஜர்னி இந்த ஃபிலிம் வி ஹேட் சோ மச் டார்ச்சர் அக்கில் ஆன் அண்ட் ஆஃப் ஏன்னா அ வெரி வெரி டஃப் டாஸ்க் மாஸ்டர் அகில் அண்ட் அனஸ் இப்படிதான் இருப்பாங்க சிரிச்சிட்டு பட் அவங்க நல்லாவே வேலை வாங்க தெரியும் அண்ட் அது ஓகே அவரோட மைண்டுக்கு ஓகேயா இருந்தால் தான் ஹி வில் ஓகே தட்ஸ் வாட் ஐ லைக் அபவுட் எனி டைரக்டர் தே சேலஞ்ச் யூ டு கிவ் இட் யுவர் ஆல் ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஐ ஹேவ் ஸோ மச் ஆஃப் ஃபன் டூயிங் இட் அண்ட் நான் எப்போவுமே சொல்லுவேன் ஒரு படம் ஷூட் பண்ணும்போது அது ஒரு மாதிரி ஜாலியாக இருந்தாலே இட்ஸ் ஃபீல் குட் இட்ஸ் ஹாஃப் த பேட்டில் ஒன் நம்ம எல்லோரும் ஷூட் பண்ணும்போது கான்ஃபிடண்ட்டாக இருந்தோம் பட் அட் தி எண்ட் ஆஃப் த டே பாக்ஸ் ஆஃபீஸ் ரெஸ்பான்ஸ் ஆடியன்ஸ் ரெஸ்பான்ஸ் அது எப்போவுமே அது எங்கே போகும்னு நம்மளுக்கே தெரியாது பட் திஸ் வாஸ் லைக் இப்போ தான் பேசிகிட்டு இருந்தோம் டு டூ வேணும் இந்த வேர்ட் ஆஃப் மவுத் வாஸ் வெரி என்கரேஜிங் அந்த டே ஒன்லேருந்து அண்ட் நான் பார்க்கும்போது ஐ வாஸ் லைக் இட் இஸ் இட் இஸ் நைஸ் டு சீ சோ மச் இன்டெலிஜென்ஸ் இன் சினிமா அண்ட் தட்ஸ் வாட் ஐ ஆல்வேஸ் லவ்ட் அபவுட் மலையாளம் சினிமா அவங்க அவங்க கொண்டு கொண்டு போகிற விதம் அவங்க ஸ்கிரிப்ட்ஸ் அவங்க ஃபீமேலோட ரோல்ஸ் எழுதுறது எல்லாமே ரொம்ப அழகாக பண்ணுவாங்க அவங்க ஸோ ஐம் வெரி வெரி ப்ரவுட் டு பி பார்ட் ஆஃப் திஸ் ஃபிலிம் அண்ட் தட் மீன்ஸ் செட் டபுள் த செலிப்ரேஷன் ஏன்னா எனக்கு லாஸ்ட் டூ டேஸாக சொல்லிட்டு இருந்தாங்க என் தமிழ்நாடு இட்ஸ் ரிசீவ்ட் சோ வெல் ஏன்னா வேர்ட் ஆஃப் மவுத்லேருந்து ஸ்க்ரீன்ஸை இன்க்ரீஸ் பண்ணாங்க அண்ட் எப்போவுமே எனக்கு மலையாளம் அண்ட் தமிழ் எப்போவுமே ஒரு இன்டர் கனெக்டட் இண்டஸ்ட்ரி மாதிரி தான் இருக்கும் பிகாஸ் நான் யார் அங்கே ஒர்க் பண் இப் சே இஃப் இட்ஸ் அ நிவின் பாலி ஒரு சே இஃப் இட்ஸ் அ மோகன்லால் சார் ஒரு ஐ மெட் மமூட்டி சார் அவங்க எல்லாமே ஒரு தமிழ் கனெக்ட் எப்போவுமே வச்சுட்டு இருப்பாங்க அண்ட் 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 இட்ஸ் ஓவர் ஆக்டர்ஸ் ரெஸ்பெக்ட் நம்ம ஒரு மலையாளம் ஸ்டார் கூட கூட ஒர்க் பண்ணாலே ஆல் ஆல் தமிழ் ஃபிலிம்ஸ் வாட்ச் ஸோ ஒன் ஆல்வேஸ் கிரேட்ஃபுல் வெல் ஃபார் டு திங்ஸ் தேங்க் தேங்க் யூ யூ வணக்கம் ஹாப்பி நியூ எப்படி இருக்கு நியூ இயர் எப்படி இருக்கு நியூ இயர் இந்த நியூ இயர் எல்லாம் இருக்கா ஐ ஹோப் எப்ரி படம் இஸ் ஃப்ரீம் எனக்கு தமிழ் அவ்வளோ ஃப்ளூன்னு எல்லாம் பேச தெரியாது ஆனாலும் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு பேச ட்ரை பண்றேன் அப்புறம் வேடையில் பேசுறதும் எனக்கு அவ்வளோ தெரியாது இந்த படம் ஒரு டூ தௌசண்ட் டுவெண்டிலிருந்து இந்த படத்தை பற்றி நானும் வாக்கிலும் டிஸ்கஷன்ஸ் போய்ட்டு இருக்கேன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் நான் ஏஆர் ஒரு படம் பண்ணிட்டு இருக்கும்போது ஷார்ட் டிவிஷன் முடிச்ச ஒரு ஸ்கிரிப்டோட என்ன வந்து பார்த்தாங்க அப்போ தான் இந்த படம் கண்டிப்பாக பண்ணோன்னு டிசைட் பண்ணேன் அப்புறம் இந்த படத்தோட ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் ஒரே டைமில் ரொம்ப டஃப்பாக இருந்தது அதே டைமில் அது ஃபன்னாகவும் இருந்தது இது ஒரு சீரியஸ் படம் ஆனால் ஷூட்டிங் டைமில் நிறைய ஃபன் வி ஹேட் அதனால இட்ஸ் இட் ஆல்வேஸ் ஆல்வேஸ் ரிமெயின் ஹாப்பி மெமரி தரேஷ் இந்த படத்தோட மொத்த ஷூட்டே அப்புறம் இப்போ என்னோட படங்கள் இங்கே தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆகும்போது அது மலையாளம் வேர்ஷனும் இல்லை நான் தமிழில் டப் பண்ணி ரிலீஸ் ஆகும்போதும் தமிழ்நாட்டில் வந்து நல்ல ரிசப்ஷன் கிடைக்கிறது அதில் ரொம்ப நன்றி தேங்க்யூ ஸோ மச் தொடர்ந்தும் இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்க மெல்ல மெல்ல படங்களோட இங்க இங்க வந்து உங்க கூட எல்லாம் பேசி இந்த படங்களை பத்தி டிஸ்கஸ் பண்றதுக்கு எனக்கும் ரொம்ப பிடிக்கும் அப்போ கண்டிப்பா இனியும் நேர படங்களோட நான் வருவேன் அப்போ எல்லாம் லெட்ஸ் மீட் அண்ட் டிஸ்கஸ் இப்போ தேங்க்யூ அப்போ அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல் தேங்க்யூ எல்லாருக்கு வணக்கம் ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் எல்லாருக்கு வெரி வெரி ஹாப்பி நியூ இயர் விஷ் பண்ணோம் ஹேவ் அ கிரேட் இயர் ஹேட் இந்த படம் அக்கில் வந்து எனக்கு ஸ்டோரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் சொன்னாங்க இந்த ஸ்டோரி கேட்டுட்டு உடனே நான் டோ ஃபோன் அடிச்சிட்டு நான் சொன்னேன் என்ன இருந்தாலும் இந்த படம் நான் பண்ண போகிறேன் அண்ட் ரெண்டு நாளுக்குள்ளே அக்கில் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க ட்ரிஷாவும் இந்த படத்துக்குள்ளே வந்திருக்காங்க எதுக்கு சொன்னால் மூணுமே பெரிய கேரக்டர்ஸ் அண்ட் மூணுக்குள்ளே ஒரு ட்ராமா நடக்கும் அண்ட் ட்ரிஷா உள்ளே வந்த உடனே எனக்கு தெரியும் இந்த படம் இன்னொரு லெவலுக்கு போக போகுது தேங்க்யூ ட்ரிஷா ஃபார் டூயிங் திஸ் மூவி ரியலி மீன்ஸ் அலா டு அஸ் பட் என்னோடய கெரியரில் எயிட்டீன் இயர்ஸ் டூ இந்த மாதிரி ஸ்கிரிப்ட்ஸ் வரவே இல்லை ஐ மீன் ஐ ஐ ஹோப் இட் வில் கம் சம்திங் ஸோ மீட் இஸ் சம்திங் ஸோ பவர்ஃபுல் டொவி கூடுவே டொவி அகில் பால் நம் டிரெக்டர் அனாஸ்கான் நம் டிரெக்டர் அண்ட் ஸ்கிரிப்ட் ரைட்டர் அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்கிறேன் டு கிவ் மீ திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி இட் வாஸ் த டைம் ஆஃப் மை லைஃப் நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன் இந்த படம் ஒரு வருஷம் ஷூட் பண்ணி படத்தோட ஃபுல் க்ரூ காஸ்ட் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சொன்னேன் நீங்கள் ஒரு ஃபேமிலி மாதிரி இருந்தீங்க ஒரு வருஷத்துக்கு அண்ட் தமிழ்நாடு ஆடியன்ஸ் ரொம்ப ரொம்ப தேங்க்யூ ரொம்ப நன்றி நீங்கள் இந்த படத்தை நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் என்ஜாய் பண்ணுறீங்க அண்ட் சப்போர்ட் பண்ணுறிங்க தேங்க்யூ ஃபார் திரேட் கேட் தேங்க் யூ